Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அல்லேலூயா. பாருங்க, பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல ஆண்டவர் பிதாவின் மகிமையினால கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆமென். பாருங்க, எப்படி பிதாவின் மகிமையினால கிறிஸ்து அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும்போது, அவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளும்போது, அவர் எப்படி ஞானஸ்நானம் எடுத்து அவர் எல்லா நீதி நிறைவேற்ற இது ஏற்றதாக இருக்கிறது என்று அவர் ஒரு மாதிரியை காண்பித்து வைத்திருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் முழுக்கி ஞானஸ்நானம் எடுக்கும்போது, அந்த தண்ணீரிலே மூழ்கும்போது பாருங்க, நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நாம் பாவிகளாய் பாவ வழிகளில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களில் ஈடுபட்டு நாம் செத்தவர்களைப் போல கிடந்தோம். அதான் நாம் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போது இயேசு கிறிஸ்துவை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ புதிதான ஜீவன் நமக்குள்ளே வந்திருக்கிறது. அப்போ அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோமானால் எப்படி அவர் நடந்து கொள்ளும் அந்த ஜீவனுள்ளவர்களாய், அதாவது நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு நாம் புதிதாக புதிதாக பிறக்கப்பட்ட அனுபவத்துக்குள் வரும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்போ கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் முழுகி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். அப்படி முழுகி ஞானஸ்நானம் எடுக்கும்போது பழைய மனிதன் பழைய மனிதனை அடக்கம் பண்ணப்படுகிறோம். பழைய மனிதன் ஜென்ம சுபாவம், மாமிசத்து கிரியைகள், கண்கள் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, நான் என்கிற அந்த அகந்தை எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் தண்ணீரிலே மூழ்கும்போது கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டாயிற்று. அதிலிருந்து எழும்பும்போது புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படியாக நாம் நம்மளை நாமே அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். அந்த ஞானஸ்நானங்கிறது ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே அப்பா, உம்மை என்னுடைய இருதயத்தை சொந்த ரட்சகத்தில் ஏற்று சொந்த ரட்சத்தில் ஏற்றுக்கொண்டேன். இனி நான் இதற்கென்று பிரயாசப்பட்டு ஓடுவது எல்லாமே ஆண்டவர் உமக்காகப்பா, உமக்காக செய்கிறேன் என்று அர்ப்பணிப்பு. அதை தான் இவ்வேளையில் நாம் தியானிக்கிறோம். நாம் நாம் அர்ப்பணித்திருக்கிறோமா? நம்மளுடைய அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் எப்படி ஆணிகள் கடாவப்பட்டு கிடந்தாரோ, நாம் நம்மளுடைய மாம்சத்தை கிரியைகள், ஜீவனத்து பெருமைகள், கண்களின் இச்சைகள் எல்லாவற்றையும் சிலுவையிலே அடக்கம் பண்ணப்பட வேண்டும், அடக்கம் பண்ணப்பட வேண்டும். பாருங்க, அப்போ நாம் இவ்வேளையில் இந்த நாளில் சிந்திப்போம். நாம் எல்லாம் பழைய மனிதனை களைந்திருக்கிறோமா? புதிதான ஆவியை பெற்றிருக்கிறோமா? கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார் என்ற நிச்சயம் நமக்குள்ளே இருக்கிறதா? இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அன்பு இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடத்தின் ஆண்டவரே அப்பா, மே மாதத்தின் ஆண்டவரே அப்பா, இருபத்தி நான்காம் தேதியை காண கிருபை செய்கிறேன். நன்றி அப்பா. ஆண்டவர், ஒவ்வொரு நாளும் கிருபையாக ஜீவன் தந்து, பலன் தந்து, சுகம் தந்து நீங்கள் நடத்தி கொண்டிருக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. வேலை கூட ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் உடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உடைய நாமம் எப்பொழுதும் மகிமைப்படுவதாக. அப்படியே சேர்க்க நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.